ஹாய், நான் Kavitha Ramg. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து T E T exam and S G T எக்ஸாம்க்கான preparation பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் வந்து சேவ் பண்ணியிருக்கிறோம். தமிழ் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். First standard to tenth standard வரை ஃபுல்லாக முடிச்சிட்டோம். சயின்ஸுமே இப்போ சைடு பை சைடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சோசியல் சயின்ஸுமே பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சோசியல் சயின்ஸில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். varalaru, puviyiyal, kudimaiyiyal, பொருளியல் இந்த நான்குமே முடிச்சிட்டோம். இப்போ seventh standard வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். seventh ஸ்டாண்டர்டில் வரலாறும் முடிச்சிட்டோம், puviyiyal முடிச்சிட்டோம். இப்போ பார்க்க போகிறது பார்த்தோம்னா kudimaiyiyal அப்படிங்கிறதுல இருந்து term three லேருந்து ஒரு மூணு டாபிக் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தோம்னா பெண்கள் மேம்பாடு, சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, சாலை பாதுகாப்பு அப்படிங்கிற அந்த மூன்று டாபிக் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து term three ல இருக்குது. ஏழாம் வகுப்பு குடிமையிலிருந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் ஒன்று குடிமையில் உள்ள முக்கியமான ஒன்வர்டு எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இது வந்துட்டு நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டை வந்து எல்லாமே சேவ் பண்ணியிருக்கிறோம். அதை பார்த்து படிச்சுக்கோங்க. சப்போஸ் பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்மளோட மெயில் ஐடிக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி கொடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின், டேஸ் முதல் பெண்கள் பள்ளியில் முதல் பெண் ஆசிரியராக வந்து இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சாவித்ரிபாய் புலே அவர்கள் வந்து காணப்பட்டிருக்காங்க. அடுத்து ஜோதிராவ் புலே டேஸ் கணவர் ஆவார். சாவித்ரிபாயோட கணவர் தான் ஜோதிராவ் புலே அவர்கள். இவர்கள் இருவரும் சேர்ந்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பள்ளியை வந்து தொடங்கியிருப்பாங்க. ஜோதிராவ் புலே மற்றும் சாவித்ரிபாய் புலே பெண்களுக்கான முதல் பள்ளியை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு வருடம் நோட் பண்ணிக்கோங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த ஒன் வேர்டு எல்லாமே. இந்த குடிமையில பொறுத்தளவு இப்போ பார்க்க போகிற வீடியோஸில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆனது, முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பள்ளியை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. இது வந்து முக்கியமானது. இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நைன்டீன் கொஸ்டின் வரும். இந்தியாவின் முதல் பெண்மணிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. முதல் மகளிர் பல்கலைக்கழகம் மகர்ஷி கார்வே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஐந்து மாணவிகளுடன் பூனேவில் எஸ்என்டிடி பல்கலைக்கழகத்தை தொடங்கினார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் பார்த்தோம்னா விஜயலட்சுமி பண்டிட். மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவியை வகித்த முதல் பெண் யாருன்னு பார்த்தோம்னா சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள். அடுத்த கொஸ்டின், மாநிலத்தின் இளம் வயது அமைச்சர் பார்த்தோம்னா சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. அவர் பார்த்தோம்னா இருபத்தைந்து வயதாக இருந்தபோது ஹரியானா அமைச்சரவையில் வந்து அமைச்சராக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் அப்படின்னு பார்த்தோம்னா சரோஜினி நாயுடு அவர்கள். ஒன்றிணைந்த மாகாணங்களின் பொறுப்பாளர் ஆனார் இவர் வந்து. ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் முதல் பெண் தலைவராக யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் வருடம் வந்து இருந்திருக்கிறாங்க. அடுத்து இந்தியாவில் முதல் பெண் பிரதமர் பார்த்தோம்னா இந்திரா காந்தி அவர்கள். இவங்களோட வ அந்த எந்த வருடம் இருந்திருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அடுத்து முதல் பெண் காவல்துறை உயர் அதிகாரி அப்படின்னு பார்த்தோம்னா கிரண் பேடி. வருடம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யாருன்னு பார்த்தோம்னா அன்னை தெரசா அவர்கள். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அடுத்து எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண் இந்திய பெண் பார்த்தோம்னா பச்சேந்திரி பால். வருடம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு.
புக்கர் பரிசு வென்ற முதல் இந்திய பெண் பார்த்தோம்னா அருந்ததி ராய், வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. முதல் பெண் குடியரசுத் தலைவர் பார்த்தோம்னா பிரதிபா பாட்டீல், வருடம் இரண்டாயிரத்தி ஏழு. இது எல்லாமே முக்கியமான ஒன் வேர்டு, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின், மக்களவையின் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர் யாருன்னு பார்த்தோம்னா மீரா குமார், வருடம் பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி ஒன்பது. உச்ச நீதிமன்ற முதல் பெண் நீதிபதி யார் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மீரா சாஹி பாத்திமா பிவி அவர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் பார்த்தோம்னா அன்னி பெசன்ட் அவர்கள். இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர் யாருன்னு பார்த்தோம்னா சுச்சிதா கிருபாலினி அவர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. அடுத்து முதல் பெண் காவல்துறை இயக்குனர் டிஜிபியா யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா அவர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. அடுத்து இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தோம்னா திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் பார்த்தோம்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது முக்கியமான ஒன்வேர்டு எல்லாமே பார்த்துருக்கோம். இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒன்வேர்டில் கண்டிப்பாக கேட்பாங்க, இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பார்க்குறோம். சந்தைகளின் வகைப்பாடு. சந்தைகளின் வகைப்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இரண்டு பெருங்காரணியாக பிரிக்கிறாங்க. அதாவது பரவலாக சந்தைகள் வந்து இரண்டு வகைகளாக உள்ளதுன்னு குறிப்பிட்றாங்க. அவை பார்த்தோம்னா தயாரிப்பு சந்தை மற்றும் காரணி சந்தை அப்படின்னு சொல்லி இரண்டு பிரிவுகளாக குறிப்பிட்றாங்க. சந்தைகளின் மற்ற வகைகளை பின்வருமாறு அறியலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்துட்டு நிறைய டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் பார்க்கலாம். அடுத்து ஆறாவது கொஸ்டின், புவியியல் இருப்பிடத்தின் அடிப்படையில் வந்து சந்தைகளை வந்து ஒரு நான்கு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. புவியியல் இருப்பிடத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா உள்ளூர் சந்தைகள், பிராந்திய சந்தைகள், தேசிய சந்தைகள், சர்வதேச சந்தைகள் அப்படின்னு சொல்லி நான்கு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து நேரத்தின் அடிப்படையில் சந்தைகளை எப்படி பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மிக குறுகிய கால சந்தை, குறுகிய கால சந்தை, நீண்ட கால சந்தை அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்து பரிவர்த்தனையோட அடிப்படையில் சந்தையை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா உடனடி சந்தை, எதிர்கால சந்தை அப்படின்னு சொல்லி இரண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்து ஒழுங்குமுறை அடிப்படையில் பார்த்தோம்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தை, கட்டுப்பாடற்ற சந்தை அப்படின்னு சொல்லி இரண்டு பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்து பத்தாவது கொஸ்டின், போட்டியின் தன்மை அடிப்படையில் பார்த்தோம்னா முற்றுரிமை, ஏகபோ ஏகபோக போட்டி, ஒலிகோபோலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மூன்று பிரிவுகளாக வந்து சந்தையை வந்து பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்து பதினோராவது கொஸ்டின், இது ஒரு முக்கியமான கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் இயற்றப்பட்டது. இயற்றப்பட்டதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின், எட்டு அடிப்படையான நுகர்வோர் உரிமைகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு சொல்லி பார்க்கலாம், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடிப்படை தேவைகளுக்கான உரிமை, பாதுகாப்புக்கான உரிமை, தகவல் அறியும் உரிமை, தேர்ந்தெடுக்கும் உரிமை, குறை தீர்க்கும் உரிமை. அதாவது தேர்ந்தெடுக்கும் உரிமைக்கு அடுத்து வந்து பிரதிநிதித்துவ உரிமை வந்து வரும். அடுத்துதான் குறை தீர்க்கும் உரிமை, அடுத்து நுகர்வோர் கல்வி மற்றும் உரிமை, தூய்மையான சுற்றுப்புற சூழலை பெறுவதற்கான உரிமைன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடிப்படை நுகர்வோர் உரிமைகள் வந்து கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பதிமூன்றாவது கொஸ்டின், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நுகர்வோருக்கான மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எப்படி அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம்னா நுகர்வோருக்கான மகா சாசனம் சொல்லி அழைக்கப்படுது.
அடுத்து பதினான்காவது கொஸ்டின், தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் மத்திய அரசால் நிறுவப்பட்டது. அதாவது தேசிய இது வந்து மூன்று பிரிவுகளாக வரும். அதுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜில் கொடுத்துருக்கேன் அதுக்கான டீட்டெயில்ஸுமே. தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அப்படிங்கிறது வந்து மத்திய அரசால் நிறுவப்பட்டது. இது மத்திய நுகர்வோர் நீதிமன்றம் ஆகும் சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அப்படிங்கிறது வந்து மாநில அரசால் நிறுவப்பட்டதாக காணப்படுது. மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அப்படின்னு பார்த்து பார்த்தோம்னா மாநிலத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாநில அரசால் நிறுவப்பட்டு அது மாவட்ட நுகர்வோர் குறைதீர் மன்றம் எனவும் அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து பதினேழாவது கொஸ்டின், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி நாலு முதல் இந்தியாவில் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இயர் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், இந்திய பாராளுமன்றத்தில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு மைல்கல் என்று அழைக்கப்படும் நுகர்வோர் பாதுகாப்பு மசோதா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நிறைவேற்றப்பட்டதுன்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து இது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். போன பேஜில் வந்து ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, அதோட தொடர்ச்சி வந்து இதில் கொடுத்துருக்குறேன். பத்தொன்பதாவது கொஸ்டின், இந்தியாவில் நுகர்வோர் நீதிமன்றங்கள் எங்கே எங்கே இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நோட் பண்ணிக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் இது வந்து பார்த்தோம்னா இழப்பீடு, அது வந்து எந்த நிலைமையில வந்து நம்ம வந்து அந்த கோர்ட்டில் வந்து முறையிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இழப்பீடு பார்த்தோம்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வந்துட்டு நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்து மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம் பார்த்தோம்னா இழப்பீடானது இருபது லட்சத்திற்கும் மேல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் போய் நம்ம கேட்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் பார்த்தோம்னா இழப்பீடு வந்து இருபது லட்சம் வரை இருந்துச்சு அப்படின்னா நம்ம மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை வந்து தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இருபதாவது கொஸ்டின், தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதா எண்பத்தி ஆறாம் ஆண்டில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அமைக்கப்பட்டது. அதன் தலைமை அலுவலகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புதுடெல்லியில் இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின், முக்கியமான சட்டங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன சட்டம் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க, இது முக்கியமானது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. சட்ட அளவீட்டு சட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி ஒன்பது. இந்திய தர நிர்ணய பணியகம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. கருப்பு சந்தைப்படுத்துதல் தடுப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் பராமரிப்பு பொருட்களின் சட்டம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இது முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், உலகத்திலேயே அதிகமான சாலை விபத்துக்கள் இந்தியாவில் தான் ஏற்படுகின்றன. உலக அளவில் பார்த்தோம்னா பத்து சதவீதம் சாலை விபத்துகள் வந்து இந்தியா பொறுப்பாகிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. அடுத்து இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு முக்கியமான கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க.
சாலை விதிகளின் ஒழுங்குமுறைகள் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. மத்திய மோட்டார் வாகன விதிமுறைகள் வந்த ஆண்டு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. மோட்டார் வாகன விதிமுறைகள் வந்த வருடம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், ரக்ஷா ஒரு தானியங்கி கருவி. ரக்ஷா அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு தானியங்கி கருவியாக காணப்படுது. இது வந்து வாகனத்தில் வந்து பொருத்தப்பட்டிருக்கும். இந்த வாகனம் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த இதை வச்சுட்டு, அந்த கருவி பொருத்துறதன் மூலமாக. அதுக்கடுத்து வாகனத்தோட இயந்திரம் வந்து எப்படி செயல்படுது அப்படிங்கிற தன்மையுமே வந்து நம்ம இந்த ரக்ஷா அப்படிங்கிற கருவியை வந்து பொருத்துறது மூலம் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின், இந்தியாவில் சாலை பாதுகாப்பு வாரம் முதல் முதலாக கொண்டாடப்பட்ட வருடம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தது பார்த்தோம்னா ஏழாம் வகுப்பு செவன்த்து ஸ்டாண்டர்டு சோசியல் பார்த்துருக்கோம். சோசியலில் பார்த்தோம்னா குடிமையியல் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். இதில் வந்துட்டு term three வந்து பார்த்துருக்கோம். term one term two ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டை சேவ் பண்ணியிருக்கிறோம், பார்க்காதவங்க பார்த்து படிச்சுக்கோங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.